அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போற topic simple, compound and complex. So type three இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். Type one, type two already classes நம்ம நடத்திருக்கோம். அந்த கிளாஸோடைய வீடியோ லிங்க் இந்த கிளாஸ் வீடியோ லிங்க்ல நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கிறேன். நீங்க டிஸ்கிரிப்ஷன் போய் செக் பண்ணி பார்த்துடுங்க. ஸோ இப்போ இந்த ரூல் நம்ம பார்க்கலாம். ஸோ சிம்பிள் சென்டென்ஸ் நீங்க பார்த்தீங்கன்னா இதுல intheeventof, intheeventof அது கூட plus V one plus I N G. So V one அப்படின்னா என்னன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கிறோம். V one verb one. So அதுக்கு பிரசன்ட் வேர்ப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிரசன்ட் வெர்ப் கூட ஐஎன்ஜி சேர்க்கணும். கீழே பாருங்க, incaseof, incaseof plus V one plus I N G. So இந்த ரெண்டுமே சிம்பிள் சென்டென்ஸ்ல வரக்கூடியது. Simple sentence intheeventof plus V one plus I N G, incaseof plus V one plus I N G. So இது நமக்கு டைப் த்ரீ. ஸோ இதை நீங்க கண்டிப்பாக படிச்சு வச்சிருக்கணும். ஸோ இந்த வேர்ட்ஸ் தான் சிம்பிள் சென்டென்ஸுக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது காம்பவுண்ட் பாத்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்த வேர்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, சிம்பிள் சென்டென்ஸ் நம்ம மாத்தி வைக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் காம்பவுண்ட்ல நீங்க மாத்தும் பொழுது இந்த வார்த்தையெல்லாம் நீங்க ரிமூவ் பண்ணிடணும். காம்பவுண்ட் வார்த்தை என்னன்னா then only. So இதுக்கு முன்னாடி டாட் டாட் வச்சிருக்கேன், இதுக்கு முன்னாடி சென்டென்ஸ் வரும். இங்கேயும் டாட் டாட்க்கு அப்புறம் சென்டென்ஸ் வரும். சரிங்களா? ஸோ then only. So இதை பத்தி பார்ப்போம். காம்ப்ளெக்ஸ் இருக்கு பாருங்க, if plus subject plus will வரலாம், வுட் வரலாம், can, could, அதுக்கப்புறம் அது கூட we one. So எதுக்காக நான் வரலாம் வரலாம்னு சொல்றேன் அப்படின்னா, கொடுத்திருக்கிற சென்டென்ஸுக்கு தகுந்தாற் போல் நம்ம இங்க வில் எடுத்துக்கலாம், வுட் எடுத்துக்கலாம், கேன் எடுத்துக்கலாம், குட் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு கொடுத்திருக்கிற சென்டென்ஸ் எப்படி இருக்குதோ அதனை பொறுத்து காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸை நம்ம மாத்திக்கணும். சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம ட்ரை பண்ணுவோம். சிம்பிள் சென்டென்ஸ் ஆல்ரெடி ஒரு கிவன் சென்டென்ஸ் இருக்குது. இது என்ன சென்டென்ஸ்னா, study well you will get good marks அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேர்ப்ல இருந்து சென்டென்ஸ் ஸ்டார்ட் ஆகுது, வேர்ப் ஒன். ஸோ சென்டென்ஸ்லயே ஸ்டார்ட் ஆகுது. இங்க பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் we one. So சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் வெல் இருக்குது, பிளஸ் வந்து we one இருக்குது. சரிங்க, இந்த ஃபார்முலாலாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ செகண்ட் சென்டென்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்த மாதிரி இது மெயின் clause. இங்க வந்து உங்களுக்கு இது வந்து subordinate clause, S O C, subordinate clause. So that one is main clause. Already subordinate clause, main clause இது உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது உங்களுக்கு தெரியல அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோஸ் நீங்க பாருங்க. சபார்டினேட் clause என்ன, மெயின் clause என்ன அப்படின்ட்டு. சபார்டினேட் clause அப்படிங்கும் பொழுது குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் வரும். ஸோ அது வந்து ஒரு அதாவது டிபெண்டன்ட் கிளாஸா இருக்கும், இண்டிபெண்டன்ட் கிளாஸா இருக்காது. ஸோ மெயின் clause அப்படின்னா அது வந்து உங்களுக்கு இண்டிபெண்டன்ட் கிளாஸா இருக்கும். ஸோ இதுதான் subordinate clause, main clause. So இப்போ நம்ம இந்த ரூல் அப்ளை பண்ணி எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இங்க வந்து இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்னா என்ன? Imperative sentence starts with verb. So அதனால இந்த வேர்ப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் கூட நீங்க யூ அப்படிங்கறத கூட என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். You study well, you will get good marks, இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு சென்டென்ஸை நம்ம என்ன பண்றோம், ஒரே சென்டென்ஸா மாத்த போறோம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் intheeventof இருக்கு பாத்தீங்கன்னா, இதை நம்ம எடுப்போம். இன் The event of. So first நம்ம சிம்பிள் சென்டென்ஸ்ல எப்படி மாற்றணும்னு சொல்லி தரேன். இந்த ஈவெண்ட் ஆஃப்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த ஈவெண்ட் ஆஃப். இப்போ இந்த ஈவெண்ட் ஆஃப்க்கு அப்புறம் இங்க என்ன ரூல் இருக்குது? V one plus I N G. Subject கிடையாது. சரிங்களா? அப்போ சப்ஜெக்ட் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? அங்க வந்து ரிமூவ் பண்ணிருக்கோம். Simple sentence, subordinate clause. So intheeventof எடுத்தோமா, அதுக்கப்புறம் we one plus ING இருக்கு. இங்க என்ன we one இருக்கு? ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், இது we one அப்படிங்கிறது. சரிங்களா? ஸ்டடி அப்படிங்கிறது ஒரு பிரசன்ட் வேர்ப். இப்போ இந்த பிரசன்ட் வெர்ப் கூட நீங்க ஐஎன்ஜி சேர்க்கணும். இப்போ intheeventof, so இதை கூட என்ன பண்ணிங்கன்னா பிரசன்ட் வெர்ப். அப்போ ஸ்டடி இருக்கு பாத்தீங்களா? ஸ்டடி ஸ்டடி கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம்? ஐஎன்ஜி சேர்க்கணும். அப்போ intheeventof studying well அப்படிங்கிற வார்த்தை. So intheeventof studying well comma. Intheeventof studying well comma answer வருது அப்படின்னா இந்த சென்டென்ஸ் இன்னும் முழுமையாக, இது வந்து இன்னும் கம்ப்ளீட்டட் ஆகல. ஸோ எந்த சென்டென்ஸ் கூட, அதாவது மெயின் clause கூட நம்ம மர்ஜ் பண்ணும்போது அது கம்ப்ளீட்டட் ஆகும். அப்பதான் ஒரு முழுமையான ஒரு பொருளை கொடுக்கும், மீனிங் கொடுக்கும். சரிங்களா? ஸோ intheeventof studying well. இப்போ நம்ம சிம்பிள் சென்டென்ஸ் ஒர்க் பண்ணி வச்சிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த you will get good marks இருக்கு பாத்தீங்களா? ஸோ இந்த சென்டென்ஸ் நீங்க என்ன பண்ணிக்கலாம்? அப்படியே எழுதிக்கலாம். You will get you will get right, so good marks, you will get good marks. So அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிருக்கோம்? எடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து இந்த ஆன்சர். ஸோ இப்படிதான் நீங்க என்ன பண்ணி எடுக்கணும். ஸோ intheeventof இருக்கு பாத்தீங்களா? intheeventof பதிலாக நீங்க incaseof அப்படிங்கிறத கூட என்ன பண்ணிக்கலாம்? எடுத்துக்கலாம். So this one or this one, either this one or this one. So இந்த ரெண்டுல ஏதாவது நீங்க என்ன பண்ணிக்கலாம்? எடுத்துக்கணும். ஸோ இதுக்கு தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். தமிழ்ல என்னன்னா இதுக்கு ஆல் அப்படிங்கிற மாதிரி மீனிங் வரும். ஆல் அதாவது இருந்தால், சென்றால், செய்தால், போனால், சாப்பிட்டால், தூங்கினால், இந்த மாதிரி ஆல் வருது பாத்தீங்களா? அது அதுக்குதான் incaseof. So அந்த காம்ப்ளெக்ஸ்ல பாத்தீங்கன்னா இஃப் கொடுத்துருப்பாங்க. ஸோ if அப்படின்னாலும் அது ஆல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் தான் வரும். எங்க பாத்தீங்கன்னா then only, ஆகையால் அப்படிங்கிற மாதிரி மீனிங் வரும். ஸோ எல்லாமே மீனிங் வந்து கரெக்ட் தான், சேமா தான் இருக்கும். பட் சென்டென்ஸ் அந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் the sentences தான், இது ஃபார்மேஷன் ஆஃப் சென்டென்சஸ் தான் டிஃபர் ஆகும். சரிங்களா? அது மட்டும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இப்போ நமக்கு சிம்பிள் சென்டென்ஸ் இதுக்கு நம்ம ஆன்சர் எழுதிட்டோம். ஸோ இது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு டவுட் வராது, நம்ம கிளியரா என்ன பண்ணிட்டோம்? எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். ஸோ intheeventof studying well you will get good marks. So இப்போ இதுல வந்து வில் இருக்கு பாத்தீங்களா? Will, would, can, could. So இது காம்ப்ளெக்ஸ்ல வந்து என்னது நம்ம வந்து மாத்திரைக்கு அதை பார்க்கணும். அதை நான் மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ சென்டென்ஸ் வந்து உங்களுக்கு பிரசன்ட்ல இருக்குது, இங்க ஆட்டோமேட்டிக்கா வில் இருக்குது. ஸோ அதனால நீங்க வில் என்ன பண்ணிக்கலாம்? நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து conditionalclause. இந்த if clause கேள்விப்பட்டிருப்பீங்க. If clause எனக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் intheeventof study well இருக்கு பாத்தீங்களா? ஸோ இதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா இஃப் எடுத்துக்கலாம், பிளஸ் என்னது சப்ஜெக்ட் பிளஸ் we one. சரிங்களா? இந்த ரூல் வரும். அடுத்த ரூல் என்ன வரும் அப்படின்னா சப்ஜெக்ட் பிளஸ் will வரும், அதுக்கப்புறம் பிளஸ் we one வரும். சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு if clause, conditional கிளாஸ்ல இது வந்து உங்களுக்கு வரும் இந்த மாதிரி. சரிங்களா? conditionalclause ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் எப்படி வரும், செகண்ட் சென்டென்ஸ் எப்படி வரும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இஃப் எடுக்கிறோம், சரிங்களா? இஃப் எடுக்கிறோம். சப்ஜெக்ட் என்ன கொடுத்துருக்கோம்? இங்க யூ இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து இங்க சப்ஜெக்ட் இல்லை அப்படின்னா இப்போ இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் வரக்கூடிய சப்ஜெக்ட் யாரோ அந்த சப்ஜெக்ட் தான் நீங்க என்ன பண்ணிக்கணும், இங்க யூ அப்படிங்கறது நீங்க என்ன எடுத்துக்கணும். சப்போஸ் இங்க ஹீ இருக்காங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணிக்கணும், இங்க ஹீ இருக்கணும். ஸோ சப்ஜெக்டை நீங்க கவனமா பாத்துக்கணும். ஸோ இப்போ நமக்கு இங்க ஆல்ரெடி நம்ம யூ கொடுத்துட்டோம். ஸோ அதனால என்ன பண்ணிக்கலாம், இங்க பாத்தீங்கன்னா இஃப் இருக்குதா, இஃப்க்கு அப்புறம் சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்ட் இருக்கு, யூங்கிற சப்ஜெக்ட் இருக்கு. ஸோ if you subject, சரிங்களா? அதுக்கப்புறம் verb என்ன verb இருக்குது, ஸ்டடி இருக்கு. அப்ப if you study well, if you study well comma, அதுக்கப்புறம் இந்த சென்டென்ஸ் நீங்க அப்படியே எழுதிட வேண்டியதான். சப்ஜெக்ட் என்ன இருக்குது, யூ தான். If you study well you will get, you will get good marks. So இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ இது conditionalclause, if clause அதுல வரக்கூடிய டைப் ஒன். ஸோ கண்டிஷனல் கிளாஸ்ல மொத்தம் நாலு டைப் இருக்குது. ஸோ இப்போ நம்ம conditionalclause போக வேண்டாம். ஸோ இது ரிலேட்டடா இருக்கிறனால இந்த ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் கொடுத்தேன். conditionalclause நம்ம வேற ஒரு டாபிக் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுவுமே மீனிங் சேம் தான். வந்து இந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் the sentences அதுதான் டிஃபர் ஆகும். மற்றபடி உங்களுக்கு மீனிங் வந்து சேமா தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம சிம்பிள் சென்டென்ஸ் ஒர்க் பண்ணிட்டோம். சிம்பிள் சென்டென்ஸ் ஸோ intheeventof கொடுத்துட்டோம். incaseof இதுக்கு தமிழ் மீனிங் என்ன அப்படிங்கறத எனக்கு கொடுத்தாச்சு, சரிங்களா? ஸோ இது வேர்புக்கு தகுந்தாப்ப மாறும். இப்போ ஸ்டடி பார்த்தீங்கன்னா incaseof ஸ்டடிங் அப்படின்னா நன்றாக படித்தால் அப்படிங்கிற மாதிரி வரும். இப்போ ரீட் இருந்துச்சுன்னா நன்றாக வாசித்தால். ஸோ அந்த மாதிரி ஆல் அப்படிங்கிற மீனிங்ல முடியும். ஸோ இப்போ நம்ம சிம்பிள் பார்க்க அப்புறம் காம்பவுண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காம்பவுண்ட்னாலே உங்களுக்கு என்னதுங்க, ஸோ அதாவது மெயின் கிளாஸ்ல வரும், சரிங்களா? அது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் கிளாஸ்ல தான் எனக்கு இருக்கும். பட் இருந்தாலும் Compound சென்டென்ஸ் நம்ம சேர்க்கணும். இந்த ஃபுல் ஸ்டாப் எடுத்து ரெண்டு சென்டென்ஸ் நம்ம வாய்ஸ் பண்ண போறோம், கம்பைன் பண்ண போறோம், சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் இருந்தது you study well. அப்ப எதுக்கு சார் நீங்க இதுல சப்ஜெக்ட் கொடுக்கல அப்படின்னா நம்ம சப்ஜெக்ட் வரும். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் இருக்கிற செகண்ட் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை நம்ம மெர்ஜ் பண்ண போறோம். Then only அப்படிங்கிறது உங்களுக்கு ஓகே தான், அதுவே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். If you study well, sorry you study well, சரிங்களா? You study well கொடுத்துட்டோம் பாத்தீங்களா? இப்போ இந்த ஃபுல் ஸ்டாப் எடுத்துட்டு நீங்க then only, அதுக்கு தான் இந்த டாட் டாட். இந்த டாட் டாட் வந்து என்னன்னா இதை கம்ப்ளீட் பண்றது தான், சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். ரெண்டாவது சென்டென்ஸ் என்னன்னா அதுக்கப்புறம் வரக்கூடியது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி then only, then only, you study well then only, அதுக்கப்புறம் you will get. So மீதி இருக்கக்கூடிய வார்த்தைக்கு நீங்க அப்படியே என்ன பண்ணிக்கலாம், you will get, அதுக்கப்புறம் இது மோர் மார்க்ஸ். ஸோ அந்த இது எழுதிக்கணும். டாட் டாட் வைக்கக்கூடாது, எழுதணும். நாம ஸ்பேஸ் எழுதணும்னே டாட் டாட் வச்சிருக்கேன், சரிங்களா? So you study well then only you get good marks. So இந்த தென் ஒன்லிங்கிறது Compound ஃபுல் ஸ்டாப் என்ன பண்ணி ரிமூவ் பண்ணிடணும். ஸோ இங்க நீங்க ஸ்மால் லெட்டர் யூஸ் பண்ணணும். நான் ஓகே கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணிட்டேன், sorry. So you will study well, okay, you will get good marks. So அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணிக்கணும் எடுக்கணும். ஸோ இது காம்பவுண்ட், சரிங்களா? அடுத்தது காம்ப்ளெக்ஸ். ஸோ காம் காம்பவுண்ட் வந்து எப்போதுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும்.
சிம்பிள் சென்டென்ஸும் கொஞ்சம், அதாவது நீங்க வந்து ரூல்ஸ் படிச்சிட்டீங்க, ஒர்க் அவுட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான் எல்லாமே, சரிங்களா? எல்லாமே ஈஸி தான். இப்போ காம்ப்ளெக்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தை பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு பாத்தீங்கன்னா if if அப்படிங்கிற வார்த்தை ஏற்கனவே சொன்னதுதான். இஃப்க்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணிக்கணும், பிளஸ் வந்து என்ன பண்ணிக்கணும், சப்ஜெக்ட் எடுக்கணும். அப்ப சப்ஜெக்ட் இங்க என்ன இருக்குது, ஆல்ரெடி நம்ம வந்து இந்த யூ மறைச்சு வச்சிருந்தோம், நான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருந்தேன். இப்போ ஒருவேளை இங்க யூ இந்த சப்ஜெக்ட் இல்லை அப்படின்னா இந்த ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் வரக்கூடிய செகண்ட் சென்டென்ஸ் மெயின் கிளாஸ்ல என்ன சப்ஜெக்ட் இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். அப்ப என்ன சப்ஜெக்ட்டுக்கு யூ இருக்குது, ஹீ இருந்துச்சுன்னா ஹீ வரும், ஷீ இருந்துச்சுன்னா ஷீ அப்படிங்கிற மாதிரி வரும், சரிங்களா? சோ இப்போ இந்த இஃப் இருக்குது, அப்ப சப்ஜெக்ட் என்ன இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், யூ எடுக்கணும், if you. அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னா நமக்கு வந்து சப்ஜெக்ட் பிளஸ் will அப்படிங்கிறது இருக்குது. பட் என்ன அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல இங்க யூ இருக்கு பாத்தீங்களா, இந்த யூக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணிக்கணும்னா பிரசன்ட் வெர்ப் எடுக்கணும். If you study well, if you study well இருக்குது. இது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்க்காக தான், சரிங்களா? இந்த ரெண்டாவது சென்டென்ஸ் வந்து இந்த if plus subject plus will அப்படின்னு வரும் பாத்தீங்களா. சோ இது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ரெண்டாவது சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். அப்ப எதுக்கு சார் நீங்க ஃபர்ஸ்ட் சென்டென்ஸுக்குள்ள ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்க்குள்ள அந்த ரூல் வந்து நீங்க கொடுத்துருக்க? உதாரணத்துக்கு இப்ப இங்க இஃப் இருக்கு பாத்தீங்களா, பிளஸ் வந்து இங்க சப்ஜெக்ட் இருக்குது, பிளஸ் we one கொடுத்துருக்கணுங்களா சார், எதுக்காக நீங்க we one கொடுக்கல அப்படின்னா சோ செகண்ட் சென்டென்ஸை மெயினா ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், அது we one வந்து கொடுக்கல. இப்போ நான் உங்களுக்கு வந்து அதை ஆட் பண்ணிக்கிறேன், if plus subject, சரிங்களா? இப்போ இதுல வந்து இஃப் எடுத்துக்கணும், பிளஸ் என்ன பண்ணிக்கணும், சப்ஜெக்ட் எடுக்கணும், பிளஸ் we one. இது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். இதை தாண்டி வரக்கூடிய இந்த செகண்ட் சென்டென்ஸை நீங்க என்ன பண்ணிக்கணும், எடுத்துக்கணும். உங்களுக்கு ரொம்ப ஒண்ணும் இல்லை, அது உங்களுக்கு ஈஸியா தான் இருக்கும், சரிங்களா? செகண்ட் சென்டென்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ if அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் பிளஸ் உங்களுக்கு பிரசன்ட் வேர்ப், அதுக்கப்புறம் வெல். இப்போ if you study well, அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கணும்னா கமா யூஸ் பண்ணிக்கணும். எதுக்காக சார் கமா அப்படின்னா, ஏன்னா இது வந்து ஒரு முழுமையான மீனிங் கொடுக்கல. அதாவது இந்த சென்டென்ஸ் வந்து அந்த சப்பார்டினேட் clause வந்து மெயின் கிளாஸை வந்து மர்ஜ் பண்ணி தான் வரணும். வந்தாதான் உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் மீனிங் வரும். ஸோ அப்பதான் அது நம்ம காம்ப்ளெக்ஸ் வந்து ஒர்க் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ கமா கொடுத்துடுறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ஸோ if plus subject, சரிங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோம். அந்த if plus subject என்ன பண்ணிட்டு எடுத்துட்டோம், அந்த வேர்ப் ஒன் மட்டும் மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா யூ இருக்கு பாத்தீங்களா, இந்த செகண்ட் சென்டென்ஸ்ல யூ, இந்த யூக்கு அப்புறம் வரக்கூடியது, சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடியது, சரிங்களா? சப்ஜெக்ட் தான் இருக்கு பாத்தீங்களா, சப்ஜெக்ட் இங்க யூ இருக்குது. அதுக்கப்புறம் நீங்க will would, இங்க ஆல்ரெடி will இருக்கதான் செய்யுது. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணிக்கலாம், you will get அப்படிங்கறது நீங்க என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம், சரிங்களா? You will get more marks. So இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த சென்டென்ஸ் வந்து உங்களுக்கு வுட் எப்படி வரும் அப்படின்னா, ஒருவேளை சென்டென்ஸ் ஃபாஸ்டா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வுட் வரும், சரிங்களா? இப்ப இங்க வந்து ஸ்டடி இருக்கு பாத்தீங்களா, இந்த ஸ்டடி அப்படிங்கிறது ஸ்டடி அப்படின்னு வந்து ஸ்டடி இடி வர்றது அப்படின்னா ஸ்டடி இடி வந்துச்சுன்னா நீங்க வில் எடுக்கக்கூடாது. ஏன்னா அப்படின்னா வுட் எடுக்கணும். ஏன்னா வில்லுடைய ஃபியூச்சர் பாஸ்ட் வந்து வுட். ஆக்சுவலா வில்னாலே ஒரு ஃபியூச்சர் தான், ஃபியூச்சருக்கு எப்படி பாஸ்ட் அப்படின்னு நினைப்பீங்க. வில் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அது ஒரு ப்ராபபிள் கண்டிஷன். conditionalclause பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ப்ராபபிள் கண்டிஷன். வுட் வந்து என்ன அப்படின்னா ஒரு இம்ப்ராபபிள் கண்டிஷன், சரிங்களா? இப்படி நடந்திருக்கலாம், செஞ்சிருக்கலாம், போயிருக்கலாம், அந்த மாதிரி. இப்போ if you studied well you would good good marks அப்படின்னா நீங்க நன்றாக படித்திருந்தால் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருப்பீங்க, படிக்கல எடுக்கல அப்படிங்கிற மீனிங்ல வரும், இம்ப்ராபபிளா வரும். இப்போ ப்ராபபிள் அப்படின்னா உங்களுக்கு வந்து If you study well you will get marks. இப்போ நீங்க நல்லா படிக்கிறீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் எடுப்பீங்க, சரிங்களா? ஸோ அது ப்ராபபிள் கண்டிஷன். ஸோ அது conditionalclause பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போதைக்கு இது தெரிஞ்சு வச்சிருங்க, சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு தடவை மட்டும் இதை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், பாருங்க. ஸ்டடி வெல், அதுக்கப்புறம் will good good marks, இதை நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், இஃப் எடுக்கிறோம், அப்புறம் சப்ஜெக்ட் எடுக்கிறோம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த பிரசன்ட் வெர்பை நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? பிரசன்ட் வெர்ப்னா நம்ம என்ன பண்றாங்க, வெல் எடுக்கிறோம். பாஸ்ட் வெர்ப்னா நம்ம வுட் எடுக்கிறோம். If you study well, அதுக்கப்புறம் மெயின் clause வரக்கூடிய அந்த வேர்டை என்ன பண்ணிக்கலாம், அப்படியே எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒருவேளை பாஸ்டா இருந்துச்சுன்னா வுட் வரும். ஒருவேளை இங்க வந்து நமக்கு கேன் வச்சு கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், கேன் எடுக்கணும். பாஸ்ட்ல குட் வச்சு கொஸ்டின் கேட்காங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், குட் எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ நீங்க ஒரு ரெண்டு மூணு ஒர்க் ஷீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் எக்ஸசைஸ், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த டைப் த்ரீ ரூல். ஸோ இதை நீங்க பாருங்க, இதனுடைய நெகட்டிவும் உண்டு, சரிங்களா? இப்போ நம்ம அடுத்த கிளாஸ்ல வந்து இதனுடைய நெகட்டிவ் பார்க்க போறோம். உதாரணத்துக்கு இப்போ intheeventof, அதுக்கப்புறம் நாட் வரும், incaseof not வரும், சரிங்களா? அப்புறம் காம்பவுண்ட் வேர்டுக்கு வந்து உங்களுக்கு எஸ் ஒரு வேர்டு வரும், சரிங்களா? அப்புறம் காம்ப்ளெக்ஸ்க்கு என்னது உங்களுக்கு ரூல் வரும், சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு இந்த not use பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டைப் ஃபோர் ரூல் வந்து அடுத்த கிளாஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நமக்கு இந்த கிளாஸ் என்ன பண்ணணும், இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா போதும். ஸோ டைப் த்ரீ நம்ம என்ன பண்றோம், இப்போ முடிக்கிறோம். Type one type two already நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்க அதையும் என்ன பண்ணுங்க, போய் வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் அதுக்கு கண்டிப்பா என்ன பண்றேன், ரிப்ளை பண்றேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you so much.